ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. மோயிசா, மோயிசா, நீ நின்று கொண்டிருக்கக்கூடிய இடம் புனிதமானது, ஆகவே உன்னுடைய காலடிகளை கழற்றி விட்டு வா. இன்றைய நாள் வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் நமக்கு பிரபலமான பரிச்சயமான ஒரு அழகான பகுதி, ஒரு மெய் சிலிர்க்கின்ற பகுதியும் கூட. கடவுள் யாவை கடவுள் மோயிசனுடைய அழைப்பை உணர்த்துகிறார் இல்லையா? முட்புதர் வழியாக, அன்றைக்கு முட்புதர் வழியாக காட்சி கொடுத்த கடவுள் இன்றைக்கு நற்கருணை வழியாக காட்சிகளை கொடுத்து கொண்டேதான் இருக்கார். அன்றைக்கு மோயிசனை பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர் இன்றைக்கும் நற்கருணை பேழையில் உங்களை என்னையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். அன்றைக்கு ஒரு அழகான மலையில் காட்சி கொடுத்த இறைவன் இன்றைக்கும் நற்கருணை ஆண்டவர் இந்த கல்வாரி மலையில் காட்சி கொடுக்கிறார். இது ஒவ்வொரு நாளும் நடைபெறக்கூடிய சாட்சியத்தின் திருவிழா என்று கூட நாம் சொல்லலாம். இன்றைக்கு மலையின் விழா, கார்மேல் மலையின் விழா. அன்னைக்கு எத்தனை விழாக்கள்! ஆகவே மெஜுகுரியில் காட்சி கொடுத்ததால் மெஜுகுரி தாய் என்று அழைக்கப்படுகிறார். லூர்து நகரில் காட்சி கொடுத்ததால் லூர்து தாய் என்று அழைக்கப்படுகிறார். வேளாங்கண்ணியில் காட்சி கொடுத்ததால் வேளாங்கண்ணியின் தாய். போர்ச்சுகலில் காட்சி கொடுத்த ஃபாத்திமா நகரில் பாத்திமா. இப்படி காட்சிகள் இடம்பெற்ற பெயருக்கேற்ப அன்னையுடைய பெயர். இந்த கார்மேல் மலை, கார்மேல் அன்னையின் திருவிழா, the feast of the Lady of Carmel, இதெல்லாம் ஒரு பாரம்பரியமான நம்முடைய கத்தோலிக்க விசுவாசத்தில் எழுந்த விழாக்கள். இந்த விழா இன்றைய நாள் கார்மேலுடைய விழா பழைய ஏற்பாட்டோடு தொடர்புடையது. எலியா இறைவாக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். திருவிவிலியத்தில் ரொம்ப அழகாக சொல்லப்படும் எலியா இறைவாக்கினர். அப்பொழுதிருந்த ஆகாப் மன்னன் பாகால் கடவுளை வழிபட்டான். பொய் இறைவாக்கினர்கள் 450 பேரை வரவழைத்து அங்கே ஒரு சிறிய பலிப்பீடத்தை அமைத்து காளையை வைத்து விறகுகளை வைத்து காளைகளை வைத்து உன்னுடைய கடவுள் உண்மை என்றால் வானத்திலிருந்து நெருப்பை பொழியச் செய்யும் என்று சொல்கிறார். காலை முதல் கத்துகிறார்கள், பாகாலே பாகாலே வாரும் என்று. வந்த பாடில்லை. பிறகு எலியா அந்த காளையின் மேல் பலிப்பீடத்தின் மேல் நிறைய தண்ணிகளெல்லாம் ஊற்றி, ஆண்டவா உம்முடைய நீரே உண்மையான கடவுள் என்று உணர்த்தும் என்று நெருப்பு பொழிந்தது. பிறகு எலியா சொல்வார், இதெல்லாம் நடைபெற்றது கார்மேல் மலையினுடைய சூழல். பிறகு சொல்வார் அவர், பஞ்சம் நீங்கி மழை பெய்யட்டும். இப்படியாக இதனுடைய தொடர்பு தான் இன்றைய நாளுடைய கார்மேல் அன்னையுடைய விழா. அதை தொடர்ந்து கார்மேலுக்குரிய அந்த சீடத்துவம் தொடங்கப்படுகிறது. இந்த கார்மேல் மலை எங்கே இருக்கிறது என்றால், அதாவது நம்முடைய ஏறக்குறைய பாலஸ்தீன நாடு மேற்கு பகுதியுள்ள மத்திய தரைக்கடலுக்கு அருகாமையில் இருப்பதுதான் கார்மேல் மலை. பிறகு 12ஆம் நூற்றாண்டில் முகமதியர்களுடைய படையெடுப்பால் அங்கிருந்த கார்மேல் துறவிகள் அவர்கள் இங்கிலாந்துக்கு செல்லுகிறார்கள். இங்கேதான் கார்மேல் அன்னை காட்சி கொடுத்ததாக வரலாறு பாரம்பரியம் சொல்லுகிறது. 1251ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 16ஆம் நாள் அந்த கார்மேல் சபையினுடைய பெரிய மடாதிபதி துறவி சைமன் ஸ்டோக்குக்கு இங்கிலாந்து கேம்பிரிட்ஜில் அன்னை காட்சி கொடுக்கிறாள். இந்த காட்சியில் உத்திரியத்தை அணிந்து கொண்டு காட்சி கொடு. அதனால் இன்றைக்கு உத்திரிய மாத திருவிழாவென்றும் இன்றைய நாள் விழாவை அழைக்கிறது. நம்மெல்லாம் சிறு வயதில் உத்திரியத்தை அணிந்து கொண்டிருப்போம். ரொம்ப அழகாக அந்த காட்சியில் மாதா சொல்றாங்க, உத்திரியத்தை அணிந்து கொள்ளுங்கள், இதனால் விண்ணக கொடைகளையும் பாதுகாப்பையும் உங்களுக்கு அளிப்பேன், நரக வேதனையிலிருந்து உங்களை காப்பாற்றுவேன். வெறும் உத்திரியத்தை அணிந்திருந்தால் மட்டும் போதாது, மாறாக அந்த உத்திரியத்தை அணிகின்ற பொழுது கிறிஸ்துவ வாழ்வை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனுடைய உணர்வுகளும் சொல்லுகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அன்னையுடைய விழா என்பது நாம் எல்லோருக்கும் பிடித்த தேவத்தாய், அந்த தாயினுடைய பாதுகாப்பில் நம்முடைய திருமண வாழ்வு, நம்முடைய குடும்ப வாழ்வு, துறவற வாழ்வு அன்னையின் பாதுகாப்பில் நாம் ஒப்பு கொடுப்போம். உத்திரியத்தை நாம் திருப்பலியின் பொழுது வழங்கவிருக்கின்றோம். உத்திரியத்தை நாம் பெறுவோம். ஆக கிறிஸ்துவ வாழ்வை நாம் வாழ கூடுதலாக முயற்சியெடுப்போம். அன்னையின் பாதுகாப்பில் அன்னையின் வழி நின்று நம்முடைய அன்றாட பணிகள், குடும்பங்கள் நடத்தப்பட தேவத்தாயுடைய பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் ஒப்பு கொடுப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அன்னையின் வழியாக, உத்திரிய தாயின் வழியாக, கார்மேல் அன்னையின் வழியாக நம் குடும்பங்களெல்லாம், நாம் செய்கின்ற வேலைகளெல்லாம் இறைவன் நிறைவாய் தேவத்தாயின் வழியாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.